Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கடலைக்கறி ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இதனோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஆப்பம், சப்பாத்தி, அதே மாதிரி இடியாப்பம், இட்லி இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதனோட டேஸ்ட்டுமே வந்து எப்படி வந்து ஒரு கறி குழம்பு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு இப்போ பார்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்ட கடலை எடுத்துக்கோங்க. இந்த கருப்பு கொண்ட கடலையை ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது இப்போ நல்லாவே ஊறட்டும். இப்போ ஒரு 7 மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ கடலை வந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இந்த கடலையை வந்து நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு குக்கரில் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லா கடலையும் வடிகட்டிட்டு இந்த மாதிரி குக்கரில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கடலை முங்கக்கூடிய அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது இந்த கடலைக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து தண்ணி இருக்கணும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே இப்போ வந்து கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு இதை வந்து வேக வச்சிடலாம். இப்போ இதை வந்து அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. என்னோட குக்கருக்கு 3 விசில் வச்சாலே போதும், கொண்ட கடலை நல்லாவே வெந்துடும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வச்சா வேகுமோ அந்த அளவுக்கு விசில் வச்சு இதை நல்லாவே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லாவே வேகட்டும். நம்ம இதில் சேர்க்கறதுக்காக ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். இப்போ அதை ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கொஞ்சம் சூடானதுமே இதில் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு அளவு பட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது வந்து சேர்க்கும் போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா வறுக்கணும். இந்த தேங்காவை வந்து நீங்கள் வறுக்கும் போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த தேங்காவை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தேங்காய் வறுப்பட்ட உடனே அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த பொடிகள் சேர்க்கும் போதும் அடுப்பு வந்து நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இதையுமே வந்து நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லாவே வறுத்து எடுத்துக்கிட்டு அடுப்பை வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த தேங்காவை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதே பாத்திரத்தில் வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த சூட்டில் வந்து அது வந்து கரிய ஆரம்பிக்கும். அதனால வந்து இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கோங்க. நல்ல சூடு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி விடாமல் ஃபர்ஸ்ட் வந்து நல்லாவே வந்து அரைச்சி எடுத்துட்டு வாங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நல்லாவே வந்து அரைப்பட்டிருக்கு. எப்பவுமே நீங்கள் மசாலா அரைக்கும் போது முதல்ல தண்ணி விடாமல் ஃபர்ஸ்ட் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நம்ம தண்ணி சேர்த்து வந்து மசாலா வந்து அரைக்கணும். அப்போ வந்து நல்லாவே அரையும். இது கூட இப்போ தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு வாங்க. இப்போ இது நல்லாவே அரைஞ்சிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சிருந்த கொண்டக்கடலையே பார்க்கலாம் வெந்துடுச்சானி. இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு கொண்டக்கடலையே இந்த மாதிரி அமுக்கி பாருங்க. கொண்டக்கடலை பாருங்க, நல்லாவே வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் நம்ம வடித்து எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி நீள்வாக்கமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு 2-3 பல் பூண்டு வந்து இந்த மாதிரி நீள்வாக்கமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 2 பச்சை மிளகா இந்த மாதிரி நீள்வாக்கமாக கட் பண்ணி அதையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. இதையுமே இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் உப்பு போடும்போது வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக இந்த நேரத்தில் நம்ம போடுறோம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம் அந்த மசாலாவை. இப்போ அந்த மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இந்த மசாலா எல்லாத்தையுமே நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க. இந்த நேரத்தில் அடுப்பை வந்து நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து உப்பு வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உப்பு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து உப்பு வந்து கூடுதலாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கட்டியாக வேணும்னா இந்த அளவுக்கு போதும். இதை விட கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். அது வரைக்கும் இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கொதிச்ச உடனே நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா கொண்டக்கடலை, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்படி எல்லா கொண்டக்கடலையும் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை வந்து நல்லாவே கலக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு நமக்கு இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. ஏற்கனவே மசாலாவுமே நமக்கு நல்லாவே வந்து வெந்திருக்கும். அதே மாதிரி கொண்டக்கடலை நம்ம அவிச்சு தான் இது கூட சேர்த்தோம். அதனால இந்த மசாலா வந்து ரொம்ப வந்து கொதிக்க வைக்கணும்னு இல்லை. இப்படி கொண்டக்கடலையை சேர்த்த உடனே ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, இந்த மசாலா வந்து கொண்டக்கடலை கூட சேர்ந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருது. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இந்த மாதிரி கொதிச்சா போதும். இந்த நேரத்தில் அப்பப்போ மட்டும் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க.
ஒரு 7 நிமிஷத்துக்கு பிறகு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கொண்டக்கடலை கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஆப்பம், இட்லி, தோசை, சப்பாத்தி எது கூட சாப்பிட்டாலும் இதனோட டேஸ்ட்டு வந்து அப்படியே நம்ம வந்து கறி குழம்பு சாப்பிட்ட டேஸ்ட் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.